ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பிரியாணி இலையை வச்சு சூப்பரான ஈஸியான நேச்சுரலான நிறைய ரெமெடிஸ் பார்க்கலாங்க. பொதுவாகவே பிரியாணி இலையை நம்ம நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். அதுலேயும் இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான ரெமெடிஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்க்கலாங்க. குழந்தைங்கன்றதுக்காக நான் அளவு வந்து சொல்கிறேன். இதுவே பெரியவங்கன்னா இன்னும் கொஞ்சம் அளவை இன்க்ரீஸோ டிக்ரீஸோ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி இலை நிறைய வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, ஜஸ்ட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி. இதில் ஒரு மூணுலேருந்து நாலு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது அரை கப் தான் இருக்கும், அதிகமாக கிடையாது. இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை கையிலேயே நம்ம இப்படி கிழிச்சிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கூட குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கையிலேயே இதை நான் பிச்சுட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் சேர்த்து இதை அடுப்பு மேலே வச்சு நம்ம கொதிக்க வைக்கணுங்க. இதில் வேறு எந்த இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த பிரியாணி இலை ப்ளஸ் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். தண்ணி வந்து கம்மியான அளவில் இருக்கணும். இப்போ இதை நம்ம அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த ரெமெடி எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாம் செய்கிறது குழந்தைங்க தலையில் நிறைய ஈறு பேன்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் என்ன தான் சுத்தம் பண்ணாலும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க தலையில் வந்து நிறைய பேனு ஈறு இதெல்லாம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து எடுத்தாலுமே ஒரு சில டைமில் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கான ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து கொதிக்க வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி வர அளவுக்கு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ரெமெடி செய்கிறதுக்கு அதே பாத்திரத்தில் நான் இதை செஞ்சு காட்டுறேன். ஒரு ரெண்டு துண்டு வந்து சுக்கு அதை வந்து இடித்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுலேயே இந்த ஒரு ரெண்டு மூணு பிரியாணி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். இதை ஒரு கப் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வைக்கிறேன். அது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த ரெமெடி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வேறு எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து குழந்தைய தலையில் எண்ணெய் இல்லாத டைமில், அதாவது குழந்தைங்க நேற்றோ இல்லை இன்றைக்கோ தலை குளிச்சிருக்காங்க, ஒரு ரெண்டு நாள் கழித்து இல்லை குளிக்க போகிறாங்க, நீங்கள் இப்போது ஒரு நாலு நாள் கழித்து குளிக்க போகிறாங்கன்னா என்றைக்கு குளிக்கிறாங்களோ அன்றைக்கி, அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும் எண்ணெய் வைக்காதீங்க குழந்தைங்க தலையில். இப்போ இன்றைக்கி வந்து எண்ணெய் வைக்காமல் இருங்க, நாளைக்கு தலைக்கு குளிக்க போகிறாங்க அப்படின்னா. இப்போ இன்றைக்கி நான் எண்ணெய் வைக்கலை அப்படின்னா நாளைக்கு காலையில் குழந்தைங்க தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த தண்ணியை தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். தலையில் ஒரு சில குழந்தைங்களுக்கு அந்த வேர்விலேருந்து அப்படியே ஃபுல்லாக வந்து ஈர் வெள்ளை வெள்ளையாக பட்டை பட்டையாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து காணாமலே போயிடும். நீங்கள் ஒரு ரெண்டு தடவை ட்ரை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இதில் கிடச்சிரும். குட்டி குட்டியாக பேன்லாம் நிறைய ஒட்டிகிட்டு இருக்கும் தலையில் குழந்தைங்களுக்கு. அதுவும் இப்போ சம்மர் வந்துருச்சு, ரொம்ப அதிகமாக வந்து குழந்தைங்களுக்கு பேன் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த வியர்வையோட ஸ்மெல்லில் கூட நிறைய வரும்.
இதை வந்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நீங்கள் குழந்தையோட தலையில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விளையாட விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்காதீங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக என்ன ஷாம்பு போட்டு இல்லை சிக்கக்காய் போட்டு குழந்தைங்களை குளிக்க வைப்பீங்களோ அதே போல் குளிக்க வைங்க. ரொம்பவே ஈஸியாக பேன் எல்லாமே காணாமல் போயிருங்க. ஈர் எவ்வளோ இருந்தாலும் காணாமல் போயிடும். இப்போ அடுத்த டிப்ஸு, ஏற்கனவே நான் இங்கே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா பிரியாணி இலை எப்போவுமே நான் இப்போ ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா கொடுத்து வாங்குறோன்னா அதில் பாதியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுப்பேன். அந்த பவுடர் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கால் ஸ்பூன் பவுடரில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைவலிக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. இப்போ ஒரு சிலருக்கு திடீர்னு தலைவலி வர ஆரம்பிச்சிடும். எங்கேருந்து தான் வந்ததுனே தெரியாது, டக்கு டக்குன்னு அந்த தலைவலி வந்துடும், ரொம்ப அதிகமாக வரும். இல்லைன்னா தினமும் நைட்டில் தூங்கும் போது ஒரு சிலருக்கு தலைவலி வரும். அந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி தலை வருது, தலைவலிக்குது அப்படின்னா கரெக்டாக ஒரு கிளாஸ் ஃபுல்லாக, நல்லா ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிருங்க. உட்காந்துட்டு கொடுங்க பொறுமையாக. ஃபுல்லாக நின்றுட்டு ரொம்ப அர்ஜென்ட்லாம் குடிக்காதீங்க. உட்காந்துட்டு பொறுமையாக ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி குடிங்க. தண்ணியை குடித்து முடித்த அப்புறமா நீங்கள் இது இதை வந்து தலையில், அதாவது எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நெத்தியில் எந்த இடத்துல தலை வலிக்குதோ அந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் மாதிரி ரொம்ப மெதுவாக பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து மாதிரி இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக அதை வந்து எடுத்துகிட்டு ஒரு பத்து மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி பத்து மாதிரி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே தூ விட்டுருங்க, அப்படியே தூங்கிடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அதை வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த தலைவலின்றது காணாமல் போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, பிஸியாக இருக்கீங்க, அந்த டைமில் இந்த மாதிரி வருது அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து நீங்கள் அதை மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க. அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா உடனே வந்து காணாமல் போயிடும். இப்போ அடுத்த ரெமெடி, நான் ஏற்கனவே இப்போ கொதிக்க வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதாவது சுக்கு, பிரியாணி இலை, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம். இது வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேங்க. அதாவது ஒரு கப் அளவுக்குன்றது எவ்வளோ இருந்ததோ அதே அளவுக்கு இது கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் பல்லு வலிக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு இந்த பல்லோட ஈறுகளில் வந்து பார்த்தோம்னா ப ரத்தம் வர மாதிரி சிகப்பு கலரில் இருக்கும், இல்லை வாயில் அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக வந்து ஒரு மாதிரி பபுள்ஸ் மாதிரி வரும். இல்லைனா ஒரு சிலருக்கு பேசும்போது ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். வாய் வந்து பக்கத்தில் வந்து பேசினாலே ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாது இந்த மாதிரி ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு சொன்னால் ஏதாவது நினச்சிப்பாங்களோ, அந்த மாதிரி சொல்ல மாட்டோம், அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது, இல்லை யாருக்காச்சும் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அதை வாய் வந்து அடிக்கடி கொப்பளிக்கலாம். அடிக்கடி கொப்பளிச்சுக்கோங்க. ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாட்டில் ஊற்றி வச்சு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நீங்கள் அடிக்கடி கொப்பளிச்சிட்டே இருங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா ரெமடிஸ்லையுமே எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால நீங்கள் தைரியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எத்தனை நாள் வேணுனாலும் நீங்கள் அத்தனை நாள் யூஸ் பண்ணலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரியாணி இலை, இது வந்து மெயினாக சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியண்ட்டுங்க. இதை போட்டு இந்த நெய்யில் நல்லா வறுக்கணும், அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ அது நல்லா வறுபட்ட அப்புறமா இதில் வேக வைக்கும்போது பருப்புலேருந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வந்து நான் தண்ணியோடு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா அதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட் வந்து நமக்கு ஃபுல்லாக இறங்கின அப்புறமா நம்ம வந்து இந்த பருப்பு சேர்க்குறோம். பருப்பு சேர்த்துட்டு இப்போ ஜஸ்ட்டு வந்து லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் நம்ம மிளகாலாம் போட்டு கொதிக்க வைக்கிற மாதிரி கொதிக்க வைக்கலைங்க. ஜஸ்ட்டு பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு கொதிக்க வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு இதை கொதிக்க வச்சது தான். இப்போ இந்த பருப்புலேருந்து அந்த ப ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பாலை சேர்த்துட்டு இதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதில் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கற்கண்டு பவுடர் நான் சேர்க்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா சேருங்க, இல்லைனா சர்க்கரை வெல்லம் உங்களோட ரெக்யூர்மெண்ட் பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்க இனிப்புக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட்டு லைட்டான ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குது, இருமல் வருது, ரொம்ப வந்து தண்ணியில் விளையாடினா ரொம்ப அடிக்கடி வந்து ஃபீவர் வர மாதிரி இருக்குது அப்படின்ற டைமில் குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. செம்ம சூப்பராக வேலை செய்யுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இதை சாப்பிடும்போது ஒரு காலையில் டைமில் ஒரு பதினோரு மணிக்கோ இல்லை மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாவோ அந்த மாதிரி வந்து இதை கொடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் போல் கொடுத்து விடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் அப்புறமா பாருங்கள், உங்களுக்கு ஓகே இது பரவாயில்ல நல்லா வேலை செய்யுதுன்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் வந்து நீங்கள் அடுத்த வாரம் அதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஃபுட்டாகவும் அவங்க வந்து யூஸ் சாப்பிட்டுப்பாங்க. அதோடு நமக்கு அந்த ரெமடியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு தெரியாது. சாப்பிடும் போது பிரியாணி இலையும் ஏலக்காவை நம்ம எடுத்துகிட்டு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையிலையும் இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ஃபுட்டாகவும் இருக்கும். அடிக்கடி காய்ச்சல் இருமல் வரதை தடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.